Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான அல்வா, ஒரு டிஃப்ரெண்ட்டான அல்வான்னு கூட சொல்லலாம். பக்கத்தில் ஃபயர் இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதை ரெடி பண்ணுறதுக்கு தான் இப்போது ஃபயரை வெளியில் வச்சதுனால நம்ம ஏற்கனவே அடுப்பை பற்ற வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய அல்வா வந்து டிஃப்ரெண்ட்டான அல்வான்னு சொன்னேன். அது என்ன அல்வானா, பொட்டுக்கடலையை வச்சு செய்யக்கூடிய அல்வா தான் அது. ஸோ பொட்டுக்கடலை அல்வா, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுல் அளவு பொட்டுக்கடலை, ஒரு பவுல் அளவு வெல்லம், ஒரு பவுல் அளவு பால். பசும்பால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பாக்கெட் பால் கூட எடுத்துக்கலாம். நான் பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மூணுமே ஒரே பவுல் அளவு எடுத்துக்கோங்க. அளவு வந்து என்னென்னா, எந்த பவுலில் எடுக்கிறீங்களோ அதே பவுல் அளவில் பொட்டுக்கடலை, வெல்லம், பால் மூணுமே ஒரே பவுல் அளவு. வெல்லத்தை நச்சு வச்சுருக்கேன். தண்ணீர் வந்து தேவையான அளவு, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நான் ஏலக்காயை அம்மியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு நெய், அப்புறம் ஒரு 4-5 முந்திரி பருப்பு, அப்புறம் நம்ம கலருக்காக halwa powder, red colour halwa powder வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் வச்சு இதெல்லாமே இன்க்ரீடியன்ஸுமே நம்ம இன்றைக்கி வெளியில் தான் சமைக்க போகிறோம். ஒரு சூப்பரான பொட்டுக்கடலை அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த பாலை வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு பாலை வந்து ஃபஸ்ட்டு கடாயில் ஊற்றிட்டு, கடாய் சூடானோன்னு கடாயை ஊற்றிட்டு, அதுக்கடுத்து அந்த பொட்டுக்கடலையும் எடுத்து அதில் போட போகிறோம். அந்த ப்ராசஸும் இப்போவே பண்ணிடுவோம். ஸோ கடாயை வந்து அடுப்பில் வச்சாச்சு. ஸோ பாலை இப்போது ஊற்றிக்கலாம் அதில். ஸோ அடுப்பு நமக்கு கேஸ் இல்லைங்கிறதுனால, நம்ம வெளியில் சமைக்கிறதுனால இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு தான் வெளியில் சமைக்கிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த பால் நல்லாவே கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நாம் வந்து இந்த பொட்டுக்கடலையை போடலாம். இது நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாலில் இந்த பொட்டுக்கடலை நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்துக்குவோம். அதை எடுத்ததுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் நான் என்ன செய்யலாம்னு சொல்கிறேன். இப்போ தான் அடுப்பு நல்லா எரியுது. ஸோ இப்போ இதில் நாம் பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். இப்படியே நல்லா வேகட்டும். அடுப்பு நல்லா எரியுது. ஸோ அன்ஈவனாக எரியும் விறகடுப்புங்கிறதுனால. ஸோ அதை மட்டும் நம்ம அப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா கொதி வந்து வேகட்டும் பொட்டுக்கடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா எரியுது பாருங்கள். நம்ம ஊற்றின பால் எல்லாமே வத்திருச்சு. ஸோ பொட்டுக்கடலையும் கொஞ்சம் நல்லா ஈரப்பதமாக கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்கு, நல்லாவே வெந்திருக்கு. ஸோ அடுப்பும் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ விறகடுப்புங்கிறதுனால அப்படி தான் புகை வரும். இதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இதோட சேர்த்து அந்த முந்திரி பருப்பு ஒரு 4-5 எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த வெந்த பொட்டுக்கடலையும் அந்த முந்திரி பருப்பையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி அந்த பேஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்ங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பு ஆனில் பற்ற வச்சாச்சு. ஆனில் தான் இருக்குது. கடாயும் வச்சுட்டோம். கடாய் கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போ வந்து நாம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பொட்டுக்கடலை பாலில் வேக வச்ச பொட்டுக்கடலையும் 4-5 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்குது. நல்லாவே அரைச்சிடணும். அப்போ தான் அல்வாவில் அந்த திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா மாவு மாதிரி இருக்கும். ஸோ இதோட அரைக்கும் போது லேசாக பால் ஊற்றிக்கிட்டு மிக்சியில் அரைக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இதை நாம் இந்த கடாயில் அப்படியே ஊற்றிக்கலாம்.
ஸோ இப்போ இதை நாம் நெக்ஸ்ட் வந்து நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் போட்டுக்கலாம். வெல்லத்தை எடுத்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் போட்டு இந்த வெல்லம் லேசாக மெல்ட் ஆகிற வரைக்கும், அதாவது உருகிற வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த வெல்லம் லேசாக உருகும் பொழுது, அந்த சூட்டில் பட்டு உருகும் பொழுது லேசாக தண்ணி விடும். அப்போ இந்த மாவு, இந்த பொட்டுக்கடலை பேஸ்ட்டும் லேசாக தண்ணியாக இருக்கும். ஸோ லேசாக கரைஞ்சிக்கிட்டு இருக்குது வெல்லம். ஸோ அது ஒரு பக்கம் கரையட்டும் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் நாம் இந்த நெய்யை விட்டுக்கலாம், இல்லைன்னா லேசாக அடி பிடிச்சிரும். ஸோ அந்த ப்ராசஸ்க்காக கொஞ்சமாக விட்டுக்குவோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் விட்டுக்கலாம். இனிமேல் அடி பிடிக்காது. ஸோ அடுப்பை லேசாக எரிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ரெண்டு விறகு கூட வெளியில் இழுத்து வச்சிடலாம். ஸோ நல்லா எரியட்டும். ஸோ இப்போ நாம் அந்த ஏலக்காய் எடுத்து நச்சு பொடி பண்ணி வச்சுருந்தோம் இடித்து, அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம சேர்க்க வேண்டியதான். இனி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வெல்லம் கட்டியாக இருக்கிறது அந்த ஹீட்லேயே கரைஞ்சிரும். நமக்கு ஃபைனலாக அந்த வெல்லம் நல்லாவே கரைஞ்சிரும். ஸோ இப்போ அடுத்தது நாம் கலர் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஒயிட்டாகவே வச்சுக்கலாம். இல்லை நமக்கு கலர் வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து அல்வா பவுடர் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா ரெட் கலராக உள்ளது. ஸோ அதுதான் போட்டிருக்கேன். இது நல்லாவே கொஞ்சம் அந்த வெல்லம் இந்த மாவு நல்லா அந்த பச்சைத்தன்மை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ இந்த கலருமே ஈவனாக நமக்கு கரைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. எப்படி மாவு மாதிரி பாருங்கள் வந்துருச்சுன்னு. ஸோ இப்போ நம்ம இறக்க வேண்டியதான். இறக்குறதுக்கு முன்னாடி அகைன் நம்ம வந்து கொஞ்சமாக நெய்யை ஊற்றிக்கலாம். லேசாக கிண்டிட்டு இறக்கிடலாம். அதெல்லாம் ஒட்டவே ஒட்டாது, கடாயில் ஒட்டவே இல்லை பாருங்கள். வெல்லம் எல்லாமே கரைஞ்சிருச்சு. ஸோ நமக்கு சூப்பரான பொட்டுக்கடலை அல்வா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.